அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். கட்டிங்க்கு கூட கையில் காசு இல்லையேயா. தெரிஞ்ச மூஞ்சி ஏதாவது தென்படுதான்னு பார்ப்போம்.
Later.
ஆஹா, கடைய ரெண்டு ரவுண்டு அடிச்சாச்சு, ஒரு முகத்தை கூட காணமையா. ஆஹா, நமக்கு இன்னைக்கு கட்டிங் வாங்கி தரப்போற அந்த திருமுகம் எதுன்னு தெரியலையே ஐயா. என்னாச்சு, இன்னைக்கு யாரையுமே காணோம். வெளியே போய் நின்று யாராச்சும் வராங்களான்னு பார்ப்போம்.
A few moments later.
ஆஹா, ஒரு தெரிஞ்சவனை கூட காணோம். ஆ, ஒருத்தன் நம்ம கிட்ட வர்றான். வரட்டும் வரட்டும். என்னப்பா கட்டிங்க? ஆமா ஆமா. சரி, காசு எடு. என்னது காசா? நீ தானே கட்டிங்கன்னு சொன்ன? ஏயா, நீ சும்மா நின்னவன்ட்ட வந்து கட்டிங்கன்னு கேட்ட, நானும் ஆமான்னு சொன்னேன். சரியான சாவுகிராக்கியா இருப்பான் போல இருக்கு.
Later.
இன்னைக்கு அவ்வளோதான் போல இருக்கு. கடைக்கு வந்துட்டு சரக்கடிக்காம போற ஒரே ஆளு நான் தான்யா. ஆஹா, சரக்கடிக்காம உடம்பெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது ஐயா. ஆ, என்னது ஐநூறு நோட்டு அனாமத்தா கிடக்குது. இது கனவா இல்லை நனவா? ரொம்ப யோசிச்சுக்கிட்டு இருந்தா வேற எவனாவது எடுத்துட்டு போயிடுவான். நாம எடுப்போம். ஆஹா, எடுக்கிறதுக்கும் பயமா இருக்குது ஐயா. எவனாச்சும் நூலை கட்டி விட்டு வேடிக்கை காட்டுறானா? சுற்றி முற்றி பார்க்கலாம். ஆஹா, யாருமே இல்லையே ஐயா. கொஞ்சம் முன்னாடி தான் கட்டிங்க்கு காசு இல்லையேன்னு புலம்பணும். இங்கே என்னடானா ஐநூறுரூவாயை யாரோ அனாமத்தா போட்டு போயிருக்காங்களே ஐயா. அமைக்கிட வேண்டியது தான். அப்பாடா, நோட்டை எடுத்துட்டு ஓரமாக வந்தாச்சு. ஒருவேளை செல்லாத நோட்டா இருக்குமோ, இல்லை பாதி நோட்டா இருக்குமோ? எந்த குடிகார பைய தொலைச்சான்னு தெரியலையே ஐயா. சரி, யார் தொலைச்சா என்ன? அப்பனே முருகா ஞான பண்டிதா, முழு நோட்டா இருக்கணும். பிரிச்சு பார்ப்போம். ஆஹா, முழு நோட்டு. யார் பெத்த பிள்ளையோ நமக்காக இங்கே போட்டுட்டு போயிருக்கு. ம். நோட்டு முழுசா இருக்கிறது சரி, ஒருவேளை கள்ள நோட்டா இருந்தா? ஆஹா, பணம் கிடைச்சும் நமக்கு சந்தோஷம் வராம சந்தேகம் தானேயா வருது. நம்ம பணமா இருந்தா சந்தேகம் வராது, அடுத்தவன் பணம் தானே, அதுதான் சந்தேகம் வருது. ஒருவேளை பிரச்சனை வந்தா என்ன பண்றது? ஆ, கீழே கடந்து எடுத்தோன்னு உண்மையை சொல்லிட்டா போச்சு. முதல்ல கடைக்குள்ள போவோம்.
A few moments later.
ச்சே, இந்த ஐநூறுரூவாயை தொலைச்சவன் ஒரு ஐயாயிரம் ரூபாயை தொலைச்சிருக்க கூடாது. மாதம் முழுக்க வந்து வந்து குடிச்சிட்டு போயிருக்கலாமே. சரி, நமக்கு கொடுத்து வச்சது அவ்வளவுதான். கையில் ஐநூறுரூவா வந்ததும் ஒரு புது தெம்பே வந்துருச்சு ஐயா. ஒரு ஆஃப் அடிச்சா அதுக்கு மேலே தெம்பு வந்துடும். ஆஹா, நாம் வெளியில் போன கேப்பில் நமக்கு தெரிஞ்ச பேர் ரெண்டு பேர் உட்காந்து சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்காங்களே ஐயா. சரி, இப்போ இவனுங்க உதவி நமக்கு தேவையில்லை. நம்மக்கிட்ட தான் ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்கே. ஏடா, எப்படா உள்ளே வந்தீங்க? இப்போதானே வந்தோம். என்னடா குவாட்டரை வாங்கி ஆளுக்கு ஒரு கட்டிங் அடிக்கிறீங்க? ஆ, எறும்பு கடிச்ச மாதிரி கூட இருக்காதே. என்ன பண்ணுறது, பட்ஜெட்டு அவ்வளோதான். அண்ணன் எவ்வளோ அடிக்க போகிறேன் தெரியுமா? ஆஃப் வாங்கி அடிக்க போகிறேன். என்னண்ணே, வழக்கமாக குவார்டர் கூட அடிக்க மாட்டீங்க, கட்டிங் தான் அடிப்பீங்க. இன்னைக்கு ஆஃப்ன்றீங்க. எங்கேயாவது பணம் கண்டெடுத்தீங்களா? என்னது, பணம் கண்டெடுத்தனா? ஆஹா, கரெக்டாக சொல்கிறாயா. இதுக்கு தான் பெருமை அடிக்கக்கூடாதுங்கிறது. பேசாமல் போய் பொத்துனாப்புல உக்காந்துட வேண்டியதுதான். பயவில்ல, கரெக்டாக சொல்லுது ஐயா. ஆ அடா, தனி சேரில் உக்காந்தாச்சு. எப்பா சப்ளையரு, இங்கே வா. வந்துட்டேன் சார். போய் ஒரு ஆஃப் எடுத்துட்டு வா போ. சைடிஸ் என்னென்ன கொண்டு வரட்டும்? டேய், போய் முதல்ல ஆஃப் கொண்டு வா. அந்த கேப்பில் என்ன வாங்கலான்னு நான் முடிவு பண்ணுறேன். பக்காவா ஒரு சைடிஸ் ஆர்டர் பண்ணுவோம். என்ன ஆர்டர் பண்ணுறது? கையில் தான் காசு இருக்குது. இது வரைக்கும் நாம் என்ன சைடிஸ் சாப்பிடல? ஆ, பெப்பர் சிக்கனை நாம் மோந்து கூட பார்த்ததில்ல. ஆனால் இன்னைக்கு முழுசாக ஒரு பெப்பர் சிக்கன் ஆர்டர் பண்ணி அப்படியே ஆஃபோட சேர்த்து அடித்து உள்ளே இறக்க வேண்டியது தான்.
A few moments later.
அப்பாடா, சரக்கு வந்துச்சு. இங்கே பாரியா, நல்ல பீஸா போட்டு பெப்பர் தூக்கலாக போட்டு ஒரு பெப்பர் சிக்கன் கொண்டு வா போ.
Later.
அப்பாடா, இன்னைக்கு பெப்பர் சிக்கனை வச்சு முழுசாக ஒரு ஆப் அடிச்சுட்டு கிளம்ப வேண்டியது தான். என்னது, எதுப்புறம் வந்து ஒரு ஆள் உக்காடுறான்? ஆளே பார்க்கறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்கான ஐயா.
A few moments later.
நம்மளையே குறு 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 குருன்னு பார்க்குறான். ஒருவேளை பேச்சு வராதோ? படு சைலண்ட்டாக இருக்கான ஐயா. கட்டிங்க்கு காசு எதுவும் கேட்பானோ? ஆளை பார்த்தா அப்படிதான் தெரியுது. நமக்கு ஏன் வம்பு? அவனை மாதிரியே நாமளும் சைலண்ட்டாக இருந்துட வேண்டியது தான். அம்மா, யோ ஏயா திடீர்னு அடிக்கிற? ப்ஷு, எப்பா யோ, சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு பலார் பலார்னு அடிச்சுக்கிட்டே இருக்க. ப்ஷு, எம்மா, ஆஹா, எதுக்கு அடிக்கிறானே தெரியலையே ஐயா. இங்க பாரியா, இன்னும் நான் சரக்கு அடிக்கல. நான் சரக்கு அடிச்சதுக்கு அப்புறம் என் மேல கை வச்சு பாரு, அப்புறம் தெரியும் நான் யாருன்னு.
ப்ஷு, எப்பா சொல்லி முடிக்கல அதுக்குள்ளேயும் அடிச்சிட்டான் ஐயா. என்ன அது நாம சொல்ல சொல்ல அடிச்சுக்கிட்டே இருக்கான். ஒருவேளை காதும் கேட்காதோ? என்னது எந்திரிச்சு வர்றான்? ஆஹா, சட்டப்பட்டனெல்லாம் கழட்டி விட்றானே. பிரதர், இப்போ என்ன பேசிட்டேன்னு எந்திரிச்சு வந்து உடம்பெல்லாம் இப்படி முறுக்கி காட்டுறீங்க? உடம்ப உள்ள வைங்க. சரக்கடிக்கிற இடத்துல எதுக்காக சண்டைக்கு ஆயத்தமாகறீங்க? ஆ? என்னது எதுவுமே பேச மாட்டேங்கிறான். ஆஹா, சரக்கையே பார்க்குறான். ஆஹா, நம்மளை அடித்தவன் நம்ம ஆஃபையும் எடுத்து அடிச்சிருவானோ? வெளியில தான் அப்பப்போ ஒரு கிறுக்கன்ட்ட மாற்றமுன்னா இங்கேயும் மாட்டிக்கிட்டேன் ஐயா.